அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்சமயம் தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய நாட்டு குதிரைகள், கத்தியவார், மார்வார் குட்டிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது குதிரை பார்த்திங்கன்னா அழகான பெண் குதிரை, கருங்கால் கும்மயத்தில் சேரும், ஆறாம் பல்லு முளைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம், நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. குதிரை பார்த்திங்கன்னா ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. எந்த ஒரு பழக்கமும் இல்லை. நீங்கள் பழக்குனீங்கன்னா பழக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய குதிரை, நல்ல சாதுவான குணம், தரமான குதிரை. தேவைப்படுறவங்க என்னோடய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். போகும்போது சொல்லுங்கள். இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிற குதிரை பார்த்திங்கன்னா குட்டி. இது வந்து நாட்டு குதிரையில் வந்து ஒரு நல்ல கரு நாசியில் நெத்திப்பட்ட வெள்ளையில் இருக்கக்கூடிய குட்டி. இது மணப்பாறை அதி அருகில் வையம்பட்டியில் இருக்குது. நெத்திப்பட்ட வெள்ளை, சுழி சுத்தம், கடி உத கிடையாது, நல்ல கைப்பழக்கத்தில் இருக்குது. குட்டிக்கு கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரூபாய் பதினைந்தாயிரம். நேரில் வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிச்சு வாங்கிக்கலாம். மூணாவதாக பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த பெண் குதிரை, வண்டியில் போகக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை, அளவான குதிரை, வண்டியில் தெளிவாக தொழில் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விற்பனையாளர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தைந்தாயிரம். இது வந்து மணப்பாறையில் அருகில் தோரங்குறிச்சிக்கிட்டே இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நேரில் வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிச்சு. சுழி சுத்தமான குதிரை, கை கால் சுத்தமான குதிரை, தொழிலில் சுத்தமான குதிரை, இந்த மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காட்டியவாடியில் பெண் குட்டி, சப்ஜா நிறத்தில் சேரும், கல்டான்னு சொல்லலாம். நல்ல குட்டி, ரெண்டு வயசு இருக்கும் குட்டிக்கு. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் கூட்டி போய் காமிக்கிறேன். குட்டி கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா எண்பத்தைந்தாயிரரூவா கேட்டிருக்காங்க. கை கால் சுத்தமான குட்டி, கடி உதை இல்லாத சாதுவான பெண் குட்டி. கடைசியாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கருப்பில் அப்ளக்குன்னு சொல்லுவாங்க, ஆண் குட்டி குதிரை, மார்வாரில் சேரும், நல்ல தரமான குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனையாளர் கேட்டிருக்க விலை வந்து ரூபாய் ஒரு லட்சம். நேரில் கூப்பிட்டு போய் பார்த்து உங்களுக்கு தரமாக வாங்கி கொடுக்கலாம். இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. நன்றி.